அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் கோவிந்தராஜின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஜோதி ஜோதிட தகவல் பஞ்ச அங்கங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பஞ்சபூத தத்துவங்களை பற்றி பார்க்க போகிறோம். பஞ்சபூத தத்துவங்கள் என்றால் என்ன? நெருப்பு, நிலம், காற்று, நீர் இவை ஜாதகத்தில் குறிப்பிடுகின்ற நான்கு தத்துவங்களும், இவை அனைத்திற்கும் சிகரமாக விளங்கக்கூடியது ஆகாய தத்துவம், அதாவது இறையாற்றல் என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த வரிசையில் நாம் ஒரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தத்துவத்தின் அடிப்படையில் தான் பிறந்திருக்கின்றோம். அந்த தத்துவத்தில் பிறந்தவர்கள் எந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால், எந்த நாளில் சென்று வழிபாடு செய்தால், எந்த அமைப்பில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரமும் மகிழ்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பதனை பற்றி தான் இன்று கூறப்போகிறேன். அந்த வரிசையில் பார்க்கும்போது இன்று நாம் பார்க்கக்கூடிய தத்துவம் நீர் தத்துவம், தண்ணீர் தத்துவம். அதாவது தண்ணீர் தத்துவ ராசிகள் என்று ஒரு மூன்று ராசிகளை நம்முடைய சித்தர்கள் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அது எந்தெந்த ராசி என்று பார்க்கு பார்க்கும்போது கடகராசி, கடகராசி நீர் தத்துவ ராசி. அதற்கடுத்து விருச்சிக ராசி நீர் தத்துவ ராசி, மீன ராசி நீர் தத்துவ ராசி. இந்த கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் நீர் தத்துவ ராசிகள் என்று நம்முடைய ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ராசிகளில் பிறந்தவர்கள் அல்லது இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் முதலில் நீங்கள் எங்கு சென்று, எந்த கோவிலுக்கு சென்று, எந்த அமைப்பில் வழிபாடு செய்தால் உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகி உங்களுக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கை இந்த பிறவியில் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும் என்று பார்த்தால், நம்முடைய திருச்சி அருகில் உள்ள திருவானைக்காவல், திருச்சி திருவானைக்காவல் என்ற இடத்தில் அமைந்துள்ள ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி தாயார் கோயில். எப்படி ஸ்ரீரங்கம் பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்குகிறதோ அதனை போன்று சிவ ஆலயத்தில் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி தாயார் கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கோவிலாக குறிப்பிடப்படுகிறது. இந்த கோவில் தான் நீர் தத்துவத்திற்கு உரிய கோவிலாக குறிப்பிடப்படுகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த திருச்சியில் உள்ள அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய சகலவித தோஷங்களும் விலகி உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த பிறவியில் துன்பங்களே இல்லாமல் சுபிட்சமாக வாழக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும்.
இந்த நீர் தத்துவ ராசிக்காரர்கள் பொதுவாகவே இலகிய மனம் படைத்தவர்கள், தாய் உள்ளம் படைத்தவர்கள், தன்னுடைய குடும்பத்தின் மீது மிகவும் அக்கறை கொண்டவர்கள், சுயநலம் இல்லாதவர்கள், பொது நலமாக யோசிப்பவர்கள், பிறருக்கு விட்டு கொடுப்பவர்கள் என்றெல்லாம் குறிப்பிடுவது வழக்கம். ஆம், அது உண்மைதான். இந்த கடக ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, மீன ராசிக்கு அந்த குணாதிசயங்கள் நிச்சயமாக இருக்கிறது. நீங்கள் எந்த ராசிக்காரர்களிடத்தில் பழகினாலும் இவர்களைப் போன்று விட்டு கொடுப்பதில், சுயநலம் இல்லாமல் இருப்பதில் மற்றவர்களை பார்ப்பது மிகவும் அரிதானது. இதில் விருச்சிக ராசி மற்றும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில தன்மைகள் மாறுபடும். ஆனாலும் குடும்பத்தில் மாறாது, ஒரு குடும்ப உறவுகளில் மாறாது, வெளியில் மாறும். ஆனால் கடகமும் மீனமும் எந்த இடத்திலும் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாமல் மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கின்ற அமைப்பில் தாய் உள்ளத்தோடு நடந்து கொள்வார்கள் என்பதில் ஒரு சிறிய ஐயமும் இல்லை. இப்படி மிகவும் மேன்மை பொருந்திய ராசியில் பிறந்துள்ள நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிரயோஜன பிரயோஜனமாக இருக்கக்கூடிய அமைப்பிலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய கூடிய அமைப்பாக இருக்க வேண்டுமெனில் அவசியம் அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் ஜம்புகேஸ்வரையும் சென்று வழிபாடு செய்யுங்கள். சரி, எந்த நாளில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும்? நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு உரிய அந்த நாளில் சென்று வழிபாடு செய்யுங்கள். ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்று சுப பலன்கள் இருக்கிறது. நீங்கள் பிறந்த உங்களுடைய ஆன்மா இந்த பூமியில் எந்த நட்சத்திரத்தில், எந்த கிழமையில், எந்த நேரத்தில் இந்த பூமியை வந்து அடைந்ததோ அந்த அந்த ஆன்மா கொண்டு வந்த புண்ணிய பலன்களை தான் நீங்கள் இந்த பிறவி முழுவதையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிறந்த தத்துவத்திற்கு, நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு உரிய அந்த நாளில் சென்று இறைவனை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு புண்ணிய பலன்கள், பூர்வ ஜென்மத்து புண்ணிய பலன்களும் எத்தனை ஜென்மங்களாக நீங்கள் சேர்த்து வைத்த பாவங்களை தீர்ந்து புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக உருவாகும். இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் இந்த திருச்சியில் உள்ள நீர் தத்துவத்தில் உள்ள இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய செய்யாத பட்சத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைகள் உங்களை துரைத்து கொண்டே இருக்கும். ஆகவே அவசியம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இது வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபாடு செய்ய வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறை செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அருகில் உள்ளவர்கள் அவர்கள் சென்று வழிபாடு செய்வது நல்லது.
தூரமாக இருப்பவர்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது அல்லது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையாவது சென்று வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு ஒரு சின்ன குறைகள் கூட வராமல் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும். சரி, அதற்கு அடுத்து வேற எந்த நாட்களில் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம்? இப்பொழுது கடகம். கடக ராசி என்று பார்த்தால் திங்கட்கிழமை நாட்களில் சென்று வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் சென்று வழிபாடு செய்யலாம். மீன ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை நாட்களில் சென்று வழிபாடு செய்யலாம். அதாவது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாட்களிலோ அல்லது உங்களுடைய ராசி எந்த ராசியோ அந்த ராசிக்குண்டான நாட்களிலோ சென்று இந்த வழிபாடை செய்வது உத்தமம். சரி, வழிபாடு எந்த அமைப்பில் செய்ய வேண்டும்? இது நீர் தத்துவம். நீர் தத்துவ அமைப்பில் நீங்கள் பிறந்துள்ளீர்கள். அங்கு சென்று திரவ பொருட்களால் அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்வதுதான் உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு யோ ஓமங்கள் செய்வது நன்மை தரும். ஒரு சிலருக்கு கோவில் குளங்கள் கட்டி கொடுப்பதில் நன்மை தரும். ஒரு சிலருக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி மற்றும் மங்கள ஓசைகள் செய்வது நன்மை தரும். ஆனால் நீர் தத்துவத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் இந்த அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு மட்டுமல்லாது எந்த கோவில்களுக்கு சென்றாலும் நீங்கள் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் அந்த சிவலிங்கத்தின் மீதோ அல்லது தெய்வங்களின் மீதோ நீங்கள் வாங்கி கொடுக்கின்ற பால், பன்னீர், தேன், இளநீர் போன்ற திரவ பொருட்கள் ஊற்றி வழிந்தோடும் போது உங்களுடைய பாவங்களும் அந்த அமைப்பில் கரைந்துவிடும் என்று இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு பிரத்யோகமான அமைப்பாக குறிப்பிடப்படுகிறது. அதாவது திருச்சியில் உள்ள அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு சென்று திரவ பொருட்களால் அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வராத பட்சத்தில் உங்களுக்கு அனைத்தும் பூர்த்தி அடையக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உருவாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதை உங்களுக்கு முடியும் பொழுது செய்யுங்கள், கட்டாயம் என்பது இல்லை. தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்று தன்னுடைய தாய் தந்தையரை பார்ப்பதை போன்று அன்னை அகிலாண்டேஸ்வரியும் ஜம்புகேஸ்வரரையும் நீங்கள் கண்ணார பார்க்கும்போது, அந்த இடத்திற்கு செல்லும் போது உங்களுடைய உங்களை பெற்ற தாய் தந்தையரை பார்க்கின்ற அந்த மன உணர்வும் உங்கள் ஆன்மா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறது, உங்களுடைய உடலில் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாற்றங்கள், சந்தோஷங்களை நீங்கள் அந்த இடத்திலேயே நீங்கள் உணர ஆரம்பித்து விடுவீர்கள். பொதுவாகவே கோவிலுக்கு செல்பவர்கள் அவசர அவசரமாக சென்று கையெடுத்து வணங்கிவிட்டு செல்வது அந்த அளவுக்கு ஒரு புண்ணிய பலன்களை கொடுப்பு கொடுக்குமா என்றால் நிச்சயமாக கொடுக்காது. குறைந்தது நாற்பத்தைந்து நிமிடங்கள் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, அல்லது தெய்வத்தை வணங்க வேண்டும் என்றாலும் சரி, கோவிலுக்குள் சென்ற பொழுதிலும் அது பண்டைய காலத்தில் நாழி, ஒரு நாழிகை ரெண்டு நாழிகை என்று நாழிகை கணக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த நாழிகை கணக்கெல்லாம் நமக்கு வேண்டாம். குறைந்தது முக்கால் மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடம் நிமிடங்களாவது உங்களுடைய ஆன்மா அந்த இறையாற்றல் நிறைந்திருக்கின்ற அந்த இடத்தில் இருக்கும் பொழுது உங்களையும் அறியாமல் உங்க உங்களுக்குள் இருக்கின்ற உங்களுடைய ஆன்மாவானது இறைவனிடத்தில் இந்த உடலுக்கு, இந்த உடல் இந்த பூமியில் வாழ்வதற்கு இந்தந்த தேவைகள் இருக்கிறது என்பதனை இறைவனிடத்தில் கேட்டு இறைவன் அந்த ஆன்மாவிற்கு கொடுத்து அந்த ஆன்மா நம்மளை இந்த வாழ்க்கையில் முழுமையாக காப்பாற்றும் அமைப்பில் உருவாக்கும். எனவே இதற்கு முன்பு குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்கள் அவசியம் இந்த இடத்திற்கு சென்று பரிகாரங்கள் என்ற அமைப்பில் இல்லை. இது உங்கள் வீடு, உங்கள் இடம். இந்த இடத்திற்கு நீங்கள் சென்று வருவது சொந்த வீட்டிற்கு சென்று வருவதாக நினைத்து இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்றமான பாதையை நோக்கி செல்லும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து வித துன்பங்களும் தீர்ந்து நீங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே அனுபவிப்பீர்கள் என்பதனை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜ்.